இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்பெறட்டும். புதிய நாளிலே அருணோதயமான தேவன் நாளுக்குள் பிரவேசிக்க பண்ணி மீட்கும் வருஷம் வந்தது என்று நம்முடைய மீட்பர் நம்மோடு உரைத்தார். வாழ்க்கை நடுவில் மீட்பு இல்லாமல் கலங்குகிற, மீட்கும் நாள் என்றைக்கு வரும் என்று காத்திருந்த நமக்கு மீட்கும் நாளையும் மீட்கும் தினத்தையும் மீட்கும் வருடத்தையும் மீட்கும் நிமிஷத்தையும் நம்முடைய மீட்பர் தந்தபடியால் கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ரெண்டாவது பாகத்திலே ஆமென், தேவன் மீட்டு கொண்ட தேவ ஜனங்களுக்கு ஆமென் எப்படிப்பட்டதான மீட்பை அருளுவார், அவர் எப்படி மீட்டு கொண்டார், மீட்டு கொண்டதினால் மீட்டு கொண்டவர் மீட்பின் ஆமென் கிருபையை அவர் அருளுவார் என்பதை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். அப்படியானால் யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், யாத்திராகமம் ஒரு மீட்பின் நூலாகும், ஒரு புறப்படுதலின் நூல். ஜனத்தை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தபோது அவன் ஜனங்கள் யாத்திரையில் அனுதின வாழ்க்கையில் எழுதின அவன் புஸ்தகம்தான் யாத்திராகமம் என்றும், அப்படியானால் இந்த ஆண்டு தொடங்கின நாள் முதல் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருந்து மீட்கும் செயல்களை செய்கிற மீட்பருடைய கிரியைகளை ஒவ்வொரு நாளும் நம் டயரியிலே, நம் இருதயத்தில், நம் மனதிலே எழுதி கொள்ள வேண்டும். தேவன் வருடத்தின் நடுவே எப்படிப்பட்டதான அனுகிரகங்களையும் அவன் மன மகிழ்ச்சியையும் துயரங்களையும் சிறுமையும் விலக்கி நன்மையால் முடிசூட்டினார் என்பதை நாம் எழுதி கொள்ளவும், தேவன் செய்யும் நடப்பிக்கும் அவர் செயல்களை எல்லாம் நினைத்து துதிக்கவும் மகிமைப்படுத்துவதற்கும் நாம் மறக்கக்கூடாது. ஆமென். நாம் வாசிக்கலாம். யாத்திராகமம் 15:13 நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனத்தை உமது கிருபையினால் அழைத்து வந்தீர். ஆமென். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்திற்கு நேரே அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். எப்படி மீட்டுக்கொண்ட ஜனத்தை தேவன் தமது கிருபையினால் அழைத்து வந்தாராம். அப்படியானால் நமக்கு தெரியும், ஆமென், மீட்க வேண்டுமானால் மீட்கும் பொருளை கொடுத்தால்தான் ஆமென் நாம் அந்த உடைமைகளை சொந்தமாக்க முடியும், அந்த உடைமைகளை மீட்க முடியும். ஆமென், அவருடைய அடிமை சங்கிலியை முறிக்க முடியும். அவர்களுக்குள் இருக்கிற நெருக்கத்திலிருந்து விலக்கி அவர்கள் தவிப்பிலிருந்து மாற்றி ஆமென் அவர்களை வெளியே கொண்டு வர முடியும், அவர்களை வெளியாக்க முடியும். கழிந்த ஆமென் காலத்தில் இஸ்ரவேல் பாலஸ்தீனாவிலே யுத்தம் நேரிட்டது. யுத்தத்தின் போது அநேக ஜனங்கள் சிக்கி தவித்தார்கள். அவர்களை மீட்க ஒவ்வொரு ராஜ்யமும் தூதரகமும் ஆமென் பாடுகள் பட்டு அவர்களை மீட்க ஆரம்பித்தார்கள். ஆமென், கழிந்த நாட்களிலே சுரங்க பாதையில் அநேகர் மாட்டி அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். ஜீவனுக்கு நேராய் அவர்கள் போராடினார்கள். மீட்பு குழுவை அனுப்பி அவர்களை மீட்டெடுத்தார்கள். அப்படியானால் நம்முடைய மீட்பராகிய தேவன் மீட்டுக்கொண்டு அவர் கிருபையினால் அழைத்து வந்தார். கிருபை என்று சொன்னால் தகுதியில்லாத இடத்திலே தகுதிப்படுத்துவதுதான் கிருபை. அப்படியானால் நின்று பேசுகிற அடியானும் பேசுவதற்கும் உயர்த்துவதற்கும் தகுதியில்லாதவனாய் காணப்பட்டேன். அவர் கிருபையினால் தான் என்னை பிசாசின் வல்லமையில் இருந்து, வியாதியின் வல்லமையிலிருந்து, ஆமென், மனக்குழப்பத்தின் வல்லமையிலிருந்து, ஆமென், விடுதலை இல்லாமல் அலைந்த என்னை ஆமென் விடுவித்து அவர் கிருபையினால் என்னை அழைத்து இந்நாள் வரை நடத்தி உங்களுக்கு முன்பாய் அவரை சாட்சி பகரவும் அவருடைய நாமத்தை உயர்த்தவும் ஆமென் அவருடைய வசனத்தை உங்கள் நடுவே எடுத்துரைக்கவும் அவர் கிருபையினால் கிருபையினால் இதை நினைக்கிற, இதை சிந்திக்கிற, ஆமென், இந்த கிருபையை சார்ந்திருக்கிற ஆமென் நம் ஒவ்வொரு பேர் மேலும் இந்த வருடத்தின் நாட்களிலே நமக்கு தேவையான புதிய கிருபை, தேவையான தகுதி இல்லாத இடத்திலே ஆமென் இதற்கு லாய்க்கு இல்லை, ஆமென் இதற்கு இவர்கள் தகுதி இல்லை, தகுதி அற்றவர்கள் என்று ஒதுக்கின, ஓரம் கட்டின, தள்ளின, புறக்கணித்த, புறம்பாக்கினவர்களுக்கு முன்பாய் நமக்கு தேவையான கிருபையை அருளி அவர்கள் சிந்தித்ததற்கும் நினைத்ததற்கும் மேலான ஆமென் உயர்வையும் மேலான மகிமையும் அவர்களால் நடப்பிக்க முடியாத, அவர்களால் நடந்தேறாத, அவர்களால் இதுவரையும் பதில் கிடைக்காத, அவர்களால் இதுவரையும் ஆமென் ரிசல்ட் காண முடியாத இடங்களிலே தேவனாகிய கர்த்தர் ஆமென் கிருபையால் நம்மை அழைத்து வந்தவர் என்பதை உறுதிப்படுத்த போகிறார், உறுதிப்படுத்த போகிறார். மாத்திரமல்ல, உடன்படிக்கையை கட்டளையிட்டார், நித்திய உடன்படிக்கையை கட்டளையிட்டார். அப்ப நித்திய கிருபையுடன் ஆமென் நமக்கு இறங்கினவர். வேதம் சொல்லுகிறது, அழைத்து வந்து பரிசுத்த வாசஸ்தலத்திற்கு நேராய் அவர்களை தமது பலத்தினால் வழி நடத்தினார். யாருடைய பலத்தினால்? நாம் பலவீனப்பட்ட நேரங்களிலே, பலவீனமான சமயங்களிலே தேவன் தம்முடைய பலத்தினால் நம்மை வழி நடத்தினார். தம்முடைய பலத்தினால் அவர் நம்மை தாங்கினார். தம்முடைய பலத்தினால் அவர் நம்மை சுமந்தார். தம்முடைய பலத்தினால அவர் நம்மை ஏந்தினார். இன்றைக்கும் அவர் நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். இன்றும் பலவீனங்களை மாற்ற விரும்புகிறார். பலவீனன் திக்குவாய் மந்த நாவு உள்ள மோசேயை உபயோகித்தவர், அழைத்து வந்து நடத்தினவர். ஜோசுவா சொல்லும்போது சொல்லுகிறார், மோசேயின் காலத்தில் இருந்த பலன் எனக்குள் இருக்கிறது. இந்த ஆண்டிற்குரிய பலனை, இந்த ஆண்டிற்குரிய சரீர சுகத்தை யுத்தம் செல்ல, பிரயாசப்பட, வழி யாத்திரைகள் போக, போக்கு வரவுமாய் இருக்கக்கூடிய பலனை தேவன் தரப்போகிறார். அப்படியான நடத்தி வந்த தேவனே நம்மை இனியும் நடத்த போதுமானவர். அப்படி அவர் சமூகத்தில் தாழ்த்தி கொடுப்போமா? அன்பின் நல்ல தேவனே, தந்த நல்ல வார்த்தை வசனத்திற்காக ஸ்தோத்திரம். வார்த்தைகள் வசனங்கள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடியால் மீட்டு கொண்ட உம்முடைய ஜனத்தை தேவன் அழைத்து கிருபையால் வேர்திரித்து, தகப்பனே உம்முடைய பலத்தினால் நடத்தினீர், உம்முடைய பலத்தினால் தாங்கினீரே, உம்முடைய பலமுள்ள நாமம் உயரச் செய்யும். மகிமை தேவனுக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே. God bless you. God bless you.